என்னது, ரேவதி உயிருக்கு போராடிட்டு ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிருக்காளா? என்னண்ணா சொல்றீங்க என்று ரேணுகா கவலையுடன் அவர் கையை பிடித்தவாறு கேட்க, தாமோதரன் சி என் கையை விடு என்று கோபமாக அவளின் கையை உதறிவிட்டார். என் பொண்ணு உசுருக்கு மட்டும் ஏதாச்சும் ஒன்னு ஆச்சு, உங்க யாரையும் நான் சும்மாவே விட மாட்டேன் என்று கத்த ஆரம்பித்தார் தாமோதரன். என்ன சொல்றீங்க, எப்படி, என்னாச்சு என்று சுரபி கேட்க, ஏன் சுரபி, உனக்கு எந்த ஒரு விஷயமும் தெரியாதா, இல்ல தெரியாத மாதிரி நடிக்கிறியா என்று அவர் கேட்க, மாமா நீங்க என்ன சொல்றீங்கன்னு எனக்கு புரியல, நான் என்ன பண்ணுனேன் என்று அவள் கேட்க, இங்க பாரு, இந்த மாதிரி ஓவர் சீன் கிரியேட் பண்ணி யாரையும் நீ கஷ்டப்படுத்தணும்னு நினைக்காத, சரியா? நீ எல்லாம் இப்படி இருப்பன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை சுரபி என்று சொல்லிக்கொண்டே அங்கு வந்தான் வருண். வருண், நீ இப்ப எதுக்கு தேவையில்லாம பேசிக்கிட்டு இருக்க? நான் என்ன பண்ணதை நீ பார்த்த என்று அவள் கோபமாக கேட்க, ஆமா இல்லையா பின்ன, நீ ரேவதியை அவளோட லவர் கிட்ட இருந்து பிரிச்சு விட்டல, அது மட்டும் இல்லாம அவளை அங்கிருந்து துரத்தி விட்டுட்டு நீயும் விக்ரமும் சேர்ந்து 10 லட்சம் பணத்தை ராணா கிட்ட இருந்து ஆட்டைய போட்டிருக்கீங்க என்று வேண்டும் என்றே பொய் சொல்ல அதை கேட்ட சுரபிக்கு கோபம் வந்தது. இங்க பாரு வருண், பேசுற வார்த்தையை கொஞ்சம் அளந்து பேசினா நல்லா இருக்கும். அப்பொழுது குறுக்கே நுழைந்த தாமோதரன், இங்க பாரு வருண், எதுக்கு தேவையில்லாம இவகிட்ட பேசிக்கிட்டு இருக்க? இவகிட்ட பேசுறதெல்லாம் டைம் வேஸ்ட். அதனால உன்னுடைய CEO Nandakumar தானே, அவர் ரொம்ப பெரிய இடம், அவர்கிட்ட சொல்லு. அது மட்டும் இல்லாம நானும் இன்னொரு 4-5 பேரை பஞ்சாயத்துக்கு ஆள் கூப்பிட்டு வரேன். எல்லாத்தையும் வர வச்சு இவங்க மானத்தை வாங்கினாதான் கரெக்டா இருக்கும், இல்லாட்டி இவங்க திருந்தவே மாட்டாங்க என்று தாமோதரன் மிரட்டலாக பேச அவர் சொன்ன வார்த்தையை கேட்ட ரேணுகாவிற்கு பயம் வந்துவிட்டது. ஆனா நீ என்னென்ன பேசிக்கிட்டு இருக்க? நான் உன் தங்கச்சினா எனக்கே நீ பஞ்சாயத்துக்கு ஆள் கூப்பிடுறேன்னு சொல்றியா என்று அவள் கவலை நிறைந்த குரலில் சொல்ல, ஓ இப்பதான் நீயும் நானும் அண்ணன் தங்கச்சின்னு உனக்கு தோணுதா ரேணுகா? உன்னோட பொண்ணு என் பொண்ணோட வாழ்க்கையில விளையாண்டு இன்னைக்கு அவ உயிருக்கு ஊசலாடிக்கிட்டு இருக்கா. அப்பெல்லாம் நீயும் நானும் அண்ணன் தங்கச்சி அப்படின்றது உனக்கு தோணலையா? இவ்வளவு நேரமும் நீ உன் பொண்ணுக்காக மட்டும்தான் வாதாடிக்கிட்டு இருக்க. அப்பெல்லாம் நீ சொன்ன இந்த அண்ணன் தங்கச்சின்ற வார்த்தை உன் மண்டைக்குள்ள உரைக்கலையா ரேணுகா என்று அவர் கேட்க, ரேணுகா தேவி என்ன பேசுவது என்றே தெரியாமல் வாயடைத்து அவரையே பார்த்தாள். அப்பொழுது அங்கு வந்த சரவணன், இங்க பாருங்க தாமோதரன், வருண், நீங்க ரெண்டு பேரும் ஏதோ தப்பா புரிஞ்சுக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். நீங்க நினைக்கிற மாதிரி என்னோட பொண்ணு ரொம்ப தப்பானவ கிடையாது. அதனால தயவு செஞ்சு நீங்க ரெண்டு பேரும் உங்களோட கோபத்தை குறைச்சிக்கிட்டு பேசுறது நல்லது என்று சொல்ல, இங்க பாருங்க சரவணன், நீங்க இந்த விஷயத்துல தலையிடாதீங்க. ஏன்னா நான் அதை பத்தி என் தங்கச்சி ரேணுகா கிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன். சோ நீங்க கொஞ்சம் ஒதுங்கியே இருக்கலாம் என்று சொல்ல, அது தாமோதரன் தனது கணவனை இழிவுபடுத்துவது போல நினைத்த ரேணுகா சற்று கோபமான குரலில், அண்ணா நீ இப்ப என்னதான் முடிவா எங்ககிட்ட இருந்து எதிர்பார்க்கிற என்று கேட்க, ஏன் ரேணுகா, இந்த அண்ணன் என்ன முடிவா எதிர்பார்க்கறன்னு உனக்கு இன்னுமா தெரியல? இன்னைக்கு நம்ம அம்மா அப்பா எல்லாரும் வருவாங்க, அவங்க கிட்ட உன் பொண்ணு பண்ண இந்த விஷயத்தை பத்தி சொல்றேன், அதுக்கப்புறம் நீ என்ன முடிவு எடுக்கணுமோ எடுத்துக்கோ என்று அவர் சொல்ல, ஐயோ அண்ணா என்ன நீ பேசிக்கிட்டு இருக்க? ஆனா நீ எதுக்காக இப்போ அம்மா அப்பா எல்லாம் இந்த பிரச்சனைக்குள்ள இழுக்கிற என்று அவள் கேட்க, ஆமா நான் வேற என்ன பண்ண முடியும்?
எனக்கு என் பொண்ணோட உசுறு தான் முக்கியம், அதுக்கு எனக்கு பணம் தேவைப்படுது என்று தாமோதரன் சொல்ல, என்னது பணமா என்று ரேணுகா வாயை பிளக்க, ஆமா, பணம் இல்லாம எந்த ஹாஸ்பிட்டல்ல ட்ரீட்மெண்ட் எடுப்பாங்க ரேணுகா? ஏன் உன்னால அந்த பணத்தை கொடுக்க முடியாதா? நீ தான் இவ்வளவு பெரிய வில்லாவில் இருக்கியே, அது மட்டும் இல்லாம உன் பொண்ணு புருஷோத்தமன் கம்பெனில டைரக்டிங் மேனேஜரா வேற இருந்திருக்கா. அப்படி இருக்கப்போ உங்ககிட்ட எங்களுக்கு தேவையான பணம் இருக்காதா என்ன என்று கேட்க, அப்பொழுதுதான் சுரபிக்கும் ரேணுகாவிற்கும் தாமோதரனும் வருணும் எதற்காக இப்படி சண்டை போடுகிறார்கள் என்பது மிக தெளிவாக புரிந்தது. சுரபி சற்று கோபமாக, அப்போ உங்களோட நோக்கமெல்லாம் எங்க கிட்ட இருந்து பணம் புடுங்கிறது அப்படித்தானே என்று கேட்க, எங்களோட நோக்கம் உங்ககிட்ட இருந்து பணம் பறிக்கிறது இல்ல சுரபி, என் பொண்ணோட உயிரை காப்பாத்துறது. அதுக்கு எங்களுக்கு பணம் தேவைப்படுது. அந்த பணத்தை மட்டும் நீங்க கொடுத்துட்டீங்கன்னா நாங்க அமைதியா போயிடுவோம் என்று சொல்ல, அதை கேட்ட ரேணுகாவிற்கு சிறிது பதட்டமானது. இங்க பாரு சுரபி, இவங்க நம்ம கிட்ட இருந்து ஒரு பெரிய அமௌண்ட் எதிர்பார்க்கறாங்க. அந்த அளவுக்கு பணம் எல்லாம் இப்ப நம்ம கையில கிடையாது. நீ தோராயமா எவ்வளோ வச்சிருக்கன்னு சொல்லு என்று கேட்கவும், அம்மா நீ சொல்றது தாமா என்னோட பதிலும். என்கிட்ட எல்லாம் அந்த அளவுக்கு பணம் தயவு செஞ்சு எதிர்பார்க்காத. இப்ப என்கிட்ட கரெக்டா 1 லட்சம் இருக்கும், அதை தவிர்த்து வேற எந்த பணமும் என்கிட்ட இல்லம்மா என்று திட்டவட்ட முடிவாக சுரபி சொல்லிவிட, இதையெல்லாம் கேட்டுக்கொண்டிருந்த தாமோதரன், அப்படியா, அப்போ உங்களோட செலவுக்கு நீங்க ஒரு 10,000 எடுத்துக்கோங்க, அது போக மீதி இருக்கிற பணத்தெல்லாம் கொடுங்க என்று கேட்க, அதை கேட்ட சுரபிக்கு இன்னும் அவர் மீது கோபமாக வந்தது. தன் தாயின் முகத்தில் உள்ள கவலையை பார்க்க பிடிக்காதவள் வேறு வழி இல்லாது அவர்கள் கேட்ட பணத்தை கொடுத்து விட்டாள். தாமோதரனும் வருணும் ஏதோ பெரிய போர்க்களத்தில் வெற்றி பெற்றவர்கள் போல் சிரித்துக்கொண்டே அங்கிருந்து கிளம்பினர். மறுநாள் பொழுது விடிந்த பொழுது அவரவர் தங்கள் வேலைகளை முடித்துவிட்டு சாப்பிடுவதற்காக டைனிங் டேபிளில் வந்து அமர்ந்த சமயம் அங்கே அமர்ந்திருந்த சுரபியை பார்த்த விக்ரம், ஹாய் பேபி, என்ன மாமா நைட்டு ட்ரீம்ல வந்தனா என்று கேட்டுக்கொண்டே அங்கு வந்தான். இன்னைக்கு என்ன சாப்பாடு செல்வா தாத்தா என்று கேட்க,
உனக்காக நான் ஸ்பெஷலா என்னென்ன பண்ணிருக்கேன்னு பாரு விக்ரம்.
என்று சொல்லி அவன் முன் விதவிதமான சாப்பாட்டினை அடுக்கி வைத்தார் செல்வராகவன். இதையெல்லாம் எதிர்முனையில் அமர்ந்து வெண்பொங்கல் சாப்பிட்டுக் கொண்டிருந்த ரேணுகா, தாமோதரன், வருண் 3 பேரும் வைத்தெரிச்சலோடு பேச ஆரம்பித்தனர். என்ன செல்வராகவன், நாங்கெல்லாம் இங்க வெண்பொங்கல் மட்டும் சாப்பிட்டுட்டு இருக்கோம், ஆனா அங்க 2 பேருக்கு மட்டும் என்ன ஸ்பெஷலா? ஏன் எங்களுக்கெல்லாம் அந்த சாப்பாடு பரிமாற மாட்டீங்களா என்று வருண் கேட்க,
இங்க பாருங்க, நான் விக்ரம் தம்பிக்கு மட்டும்தான் சர்வன்ட், உங்களுக்கெல்லாம் கிடையாது.
என்று வருணிடம் கோபமாக சொன்னார் செல்வராகவன். ஆனா இதெல்லாம் ரொம்ப ஓவர், இவன் ஒன்னும் இல்லாத பையன், இவன் வேலைக்கு ஒரு ஆளை வச்சு சம்பளம் வேற கொடுக்கறானா என்று வெறுப்பாக சொன்ன ரேணுகா தன் மனதிற்குள், இருங்கடா இருங்க, இதுக்கெல்லாம் நான் ஒரு வழி பண்றேன் என்று நினைத்தவாறு கோபத்தில் தன் வெண்பொங்கலில் உள்ள மிளகை கூட எடுத்து போடாமல் காரமாக சாப்பிட ஆரம்பித்தாள். ஆனால் அது எதையும் கண்டு கொள்ளாது சுரபியும் விக்ரமும் ஏதோ பேசி சிரித்தவாறு சாப்பிட்டுக் கொண்டிருக்க விக்ரம் போன் ரிங்கானது. அதை அட்டன் செய்தவன், ஆ ஓகே ஓகே ஓகே, நான் இதோ 2 மினிட்ஸ்ல வந்துடுறேன் என்று சொன்னவன் சுரபியிடம், பேபி, மாமாவுக்கு ஒரு வேலை இருக்கு, அங்கே வெளியே என்னோட ஃப்ரெண்டு வெயிட் பண்ணிட்டு இருக்காரு, நான் கிளம்பி போயிட்டு வந்துடுறேன். நான் நேற்று சொன்னல, ஸோ அங்கே போய் பாரு, நான் உன்னோட பிஸ்னஸ் பற்றி எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டேன், நீ ஓகே சொல்லிட்டா எல்லாம் பக்காவாக நடக்க ஆரம்பிச்சிடும் என்று சொல்ல அவளும் கண்களால் சிரித்து கொண்டே சரி என்று பதிலளித்தாள். அதன் பின் அவன் அங்கிருந்து கிளம்பி வெளியே வந்தான். ராக்கெட் ராஜா அவனுக்காக வீட்டிற்கு அருகில் காத்து கொண்டிருக்க வேகமாக வந்து காருக்குள் அமர்ந்து கொண்டான் விக்ரம். ராக்கெட் ராஜாவின் காரானது ஒரு செயற்கை தீவை நோக்கி சென்றது. விக்ரம் சார், நீங்க இந்த தீவை ரொம்ப ஸ்பெஷலா வாங்குறீங்கன்னு எனக்கு தெரியுது, இது சுரபி மேடம்க்கு தானே என்று கேட்க, ஆமா ராஜா, இது நான் என் பேபிக்காக தான் வாங்குறேன் என்று கண்களில் காதல் பொங்கி வழிய சொல்ல அதை கண்டு கொண்ட ராக்கெட் ராஜா சிரித்தவாறே, <laughs> ஓகே சார், இங்க பில்டிங் பிளான்லாம் எந்த மாதிரி இருக்கணும்னு எக்ஸ்பெக்ட் பண்றீங்க என்று கேட்க, இது ஸ்பெஷலாக நான் அவளுக்காக தானே வாங்க போறேன், ஸோ அவளுக்கு பிடிச்ச டேஸ்ட்ல தான் இந்த பில்டிங் இருக்கணும் என்று அவன் புன்னகையோடு சொல்ல, கரெக்ட் கரெக்ட், உங்க திங்கிங் ரொம்ப கரெக்ட், அப்போ இப்படி ஏதாவது பண்ணி மேடம் இம்ப்ரெஸ் பண்ணி நீங்க லவ் பண்ணலாம்னு இருக்கீங்க போல என்று ராக்கெட் ராஜா சிரித்து கொண்டே கேட்க, பின்ன காதலுக்கு கண்ணு இல்லைன்னு சும்மாவா சொன்னாங்க, அதனால கண்ணு மூணு தெரியாம ரிஸ்க் எடுத்தா மட்டும்தான் நாம நினைச்சது சக்சஸ் ஆகும் என்று அவன் சொல்ல, ரைட் ரைட்டு, நீங்க நடத்துங்க நடத்துங்க என்று அவன் சொன்னவன் சிரித்துக்கொண்டே தனது காரை ஓட்டுவதில் கவனமானான். அதன் பின் விக்ரம் சுரபிக்காக அந்த இடத்தில் என்னென்ன செய்யலாம், அது எல்லாம் அவளுக்கு பிடித்த மாதிரி செய்ய வேண்டும், இது முழுக்க முழுக்க அவளுக்கு மிகப்பெரிய சர்ப்ரைஸாக இருக்க வேண்டும், அதன் பின் இருவரின் வாழ்க்கை பயணம் எந்த மாதிரியாக இருக்கும் என்று ஏதேதோ கற்பனை செய்து காதல் மயக்கத்தில் மூழ்க ஆரம்பித்தான்.
முழு கதையையும் கேட்டு மகிழ. pocket FM ஏப்பை டவுன்லோட் செய்யுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.